Welcome, வணக்கம், welcome to the show Chottu vlog.
அதாவது என்னடா பண்றது என்னடா பண்றது யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனை வந்து அந்த யோசனையே வந்து சூப்பர் ஐடியா அப்படின்னு நான் நம்ப வச்சு இப்போ ஒரு ஐடியாவோட உங்களுக்கு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஒரு சில விஷயங்களை எழுதி போட்டு ஒரு பவுல்ல போட்டு குலுக்க போறோம். அதை குலுக்கி ஒரு ஒருத்தரா எடுத்து படிக்க போறோம். அது வந்து ஒரு அதுக்குள்ள ஒரு டேர் இருக்கும். அந்த டேர் யாராவது செய்யல அப்படின்னா அதுக்கு ஒரு டேர் இருக்கும். ஸோ அதுதான் இந்த ஷோவோட பேர் வந்து டேருக்கு dare. So welcome back to Dare Dare show. So இன்னைக்கு டேர் டேர் ஷோ வந்து Chottu தான் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு. கமான் எடுங்க.
Chottuவை பயமுறுத்தவும்.
உன் முகத்தை பார்த்தாலே உள்ள பயந்துடும். Chottuவை பயமுறுத்தவும்.
Chottu அவ்வளோத்துக்கு.
நான் ஈஸியா பண்ணுவேன், உங்களை எல்லாம் பார்த்ததே கிடையாது.
சரி பண்ணுங்க பண்ணுங்க.
ஓகேவா? இருங்க
அவன் பயப்படணும். ஏய்
அடிங்க அடிங்க அடிங்க, தப்பே இல்லை. அம்மா
சும்மா சும்மா
Chottu, இங்க பாரு.
நல்லா இருக்கு மம்மி, நல்லா இருக்கு.
எனக்கு பயமா இருக்கு. Chottu, நான் இங்கு வாழ்கிறேன்.
ஏயா கத்துற?
இது யாரு?
சிரிச்சு தொலையாத கக்கி. ஏன் இங்கு வருகிறாய்? பயப்படு.
இது வெளியாகுது.
நாள் கழிச்சு பாக்குறல்ல. பதிலுக்கு நானும் மூஞ்ச பார்க்கணும்ல. நார்மலாவே.
இது பயம் இல்ல, அவன் கோவப்படுறான்.
எங்க வாவுல முட்டை போட்டு வைக்கிறாங்க எனக்கு.
வருங்க சீக்கிரம்.
முடிஞ்சு.
டேர் டேருக்கு போயிடுவீங்க சீக்கிரம்.
அதான் நான் பாடினதுக்கு தான்.
Hello hello.
அவர் கூப்பிட்டதுக்கு தான் பயந்துச்சு.
எனக்கு கண்ட கண்டது வரும், நான் வச்சுக்கிறேன், அப்ப வச்சுக்கிறேன். Chottu Chottu.
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
Chottuவை பயமுறுத்தவும் இல்லை, இது ஐஸ்வர்யாவை பயமுறுத்தவும்.
சேர்த்து எடுக்கிறீங்களாமா?
Okay, last 10 seconds.
10 seconds.
Chottu, கக்கா எங்க போனேன்?
10, 9, 8,
எங்க போனேன்னு நானு
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
7, 6.
எங்க போனேன்? சத்தம் சத்தம் போடு. மனசுக்குள்ள வேணும். கக்கா எங்க போனேன்? எங்க போனேன்னு நான் கக்கா
1, time's
okay.
அவன் பயந்துட்டான்,
up.
இல்லை இல்லை.
பயந்துட்டான்.
இல்ல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
சார் வேணாம் வேணாம், வாங்க வாங்க வாங்க.
ஓ.
Dare dare dare.
என்னடா Chottu,
Fix Chottu's ear as
English தெரியல, தமிழ் தெரியல. Fix
நீங்க அப்படி எழுதிருக்கீங்க.
ஒரு நிமிஷம், ராபிட் தான் பிடிக்கணும். புடி.
ஏ rabbit.
Extra 10 seconds.
என்னப்பா?
நான் உன் காதை தொட்டுட்டேன்ல.
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Winner.
Okay.
காது இனிமே கேட்காது. வரட்டுமா?
அடுத்து யாரு?
ஐஷு 2 point show.
கும்பிடு சாமி, தீபாவளி வாழ்த்துக்கள். கும்பிடு சாமி, தீபாவளி வாழ்த்துக்கள்.
சோட்டு உருசைய வைக்கும்.
சோட்டுவை உரு செய்ய வைக்கும்.
ஓகே, நான் இப்ப பண்றேன். சோட்டு தான் சோட்டு. புடிங்க ட்ரெஸ் புடி.
ஏன் திடீர்னு பலூன் இங்க வந்தது?
ஓ, குடுத்து வாங்க போறேன்.
சோட்டு உரு செய்ய வைக்கிறேன், அவ்வளவுதானே. சோட்டு சோட்டு குடு சோட்டு. ஆபத்துக்கு பாவம் இல்ல, எங்க அம்மாவோட ட்ரெஸ் இது.
ஊர தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி.
உரு பண்ணிடுச்சுப்பா.
உரு பண்ணணும், உரு இல்ல.
ஓகே ஓகே ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் தாய் கிழவி.
சோட்டு பட்டை கிளீன் செய்யவும்.
சோட்டு பொம்மை கிளீன்
செய்யவும்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
இங்க பாரு, இங்க பாரு, அடி வெளுத்துருவேன்.
அவன் ஓடுறான் தெரிஞ்சு சொகுசா பண்றா.
என்னடி தங்கம், என்னடி தங்கம்?
கொஞ்சம் சொல்லல, பொம்மை கிளீன் பண்ணுங்க.
அப்படியே இருப்பியா, அப்படியே இருப்பியா? அத்தை உனக்கு பொம்மை கிளீன். ஓகே, என்னாச்சு, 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 என்னாச்சு?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். சோட்டுக்கு இங்க என்ன இருக்கு? என்ன பாரு?
அங்க என்ன இருக்கும்?
இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
சோட்டு உடன் உருளவும்.
போட்டு சோட்டுடன் உருளவும்.
சார் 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 சார், பயப்படாதீங்க சார், இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சோட்டு உடன் உருளவும்.
Come on, come on, come on.
எப்படி உருள? ஏதாவது ஒரு ஐடியா சொன்னீங்கன்னா அப்படி உருளுவேன்.
உங்களுக்கு கிரியேட்டிவிட்டில உருளுங்க.
நான் ரெடி ஆயிட்டேன். Okay sir, please.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
அதென்ன உள்ள வந்து ஆத்திர பயிர மாதிரி பயிரமல.
வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
பாவம் போனா போதும் போல, நல்லா கடி வாங்கி மிதி வாங்கி.
பயந்துருச்சுமா புள்ள.
உள்ள பயந்துருச்சா?
எத்தனை கடி?
உண்மையிலேயே கடிச்சிட்டோம்னு நினைச்சு அழுகிறியா, இல்ல நல்லா கடிச்சு வைக்கலன்னு நினைச்சு அழுகிறியா?
போடையா.
Chottu daddy.
Sorry sir, கை தட்ட முடியல, கோச்சிக்காதீங்க.
Chottuவை தூக்கவும்.
Chottu டாடி தூக்க போறாங்களா?
தூக்கம்
Welcome Chottu, welcome welcome Chottu, welcome welcome welcome.
அப்பாவி
Up up up.
பெருங்கல்ல இருக்கேன்.
Good boy D, good boy D, good boy D, good boy
போடு.
அப்படியே போங்க, அப்படியே
good boy D.
ஐயோ
ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
சார், ஆனா இதுல வருத்தம் என்னடா முருகேசா, எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்க, தோத்துக்கிட்டே இருக்கேனா?
ஆமா,
டேய், ஏன்டா அதட்டுற?
அதட்டலங்க, துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது. ஓகே, ஒரு ரவுண்டு முடிவடைந்த நிலையில் இரண்டாவது ரவுண்டுக்கு நம்ம போக போறோம்.
ஆமா, இதுல வராது சாம்பியன்.
ஏ முதல் ரவுண்டு முடிவில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஆமா ஆமா.
ஆனா ஒருத்தங்க மட்டும் 0. கோழி என்ன போடும்?
மூட்டை தோத்துக்கிட்டே இருக்கேடா இப்படி.
முட்டை. வாத்து என்ன போடும்?
மூட்டை
வாதியார் ஃபெயிலா போனா என்ன போடுவாரு? முட்டை.
ஆண்டவா.
Okay, so let's go to say round 2. Come on.
Okay, இந்தாங்க. நான் படிச்சா எனக்கு ராசியா இல்ல, என் கணவர் படிப்பார். என்ன
Chottu மேல் உட்கார்ந்து சவாரி செய்யவும்.
புடுங்கிக்கிட்டே இருக்காதீங்க.
சரி சரி சரி. Chottuவிடம் ஆசீர்வாதம் வாங்கவும். எல்லாரும் பாருங்க.
ஐயோ, அவன் என்ன யானை குட்டியா அவன் ஆசீர்வாதம் பண்றதுக்கு?
ஓகே ஓகே.
சரி, Chottu தூக்கி மேல போடுங்க, நான் ஆசீர்வாதம் வாங்கணும்.
டேய், நீங்க வா.
Chottu ஆசீர்வாதம் பண்ண Chottu கொஞ்சம் ப்ளீஸ். இப்போ இந்த கையில இருந்து எடுக்கிறேன்.
ஸ்கோர் ரிவீலிங் லேட்டா வரும்.
எடு.
பெரிய பாகுபலி ராஜமாதா தலையில சுத்தி வச்சு ஆசீர்வாதம் போறாங்க.
ஏ, அதை அவன் எடுப்பான்டா. நான் பிராக்டிஸ் பண்றேன். Chottu எடு, Chottu எடு. Take this.
அவன்
Chottu எடு. அப்பயும் அதுதான் அதுதான்.
அது கிடையாது, கையில ஆசீர்வாதம்.
எடு Chottu எடு
அது கிடையாது.
நீ
எடு நீ எடு. அட நீயும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற. உன் உரிமையாளர் மாதிரியே இருக்க தண்டக்கர் மாத்திரமா.
தம்பி, இப்ப சந்தோஷம் தானே?
Okay, tick tick.
9 tick tick 2 1.
2 1.
ஏன் உனக்கு பண்ண தெரியாதா? ஒரு ஆசீர்வாதம் தானே கேட்டாங்க, உனக்கு பண்ண தெரியாதா? நான் உன்கிட்ட வேற என்ன கேட்டேன்? என்ன தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கேன். மத்தவங்க கரெக்டா பண்ண, எனக்கு பண்ண தெரியாதா உனக்கு? இதை எடுக்க தெரியாதா இப்ப கையில இருந்து? இப்ப என்ன இது என்னது இது? இதைத்தானே முதல்ல பண்ண சொன்னாங்க.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
சரி ஓகே, அடுத்து யாரு?
அதே பேட்டர்ன்.
எஸ், எங்க இது?
இங்கதான் இருக்கு.
சோட்டுக்கு கிஸ் கொடுக்கவும். Lip kiss must.
Down பண்ணு, லிப் லாக் கிடைக்க போதே. டவுன் பண்ணு.
சோட்டு.
பண்ணு சோட்டு.
கொடுத்து வச்சவன்டா நீ, வாடா.
மாப்ள, இது என்னால முடியுமா?
Excuse me.
This.
அது மூக்கு.
சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க.
மூக்கு.
மூக்கு.
அது மூக்கு.
சரி, அவங்க பிடிச்ச மாதிரி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம எடுத்து வருவோம்.
நீங்க தான் அவ கொடுக்கக்கூடாது.
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா?
அது மூக்கு.
இரு, நீ பொறுமையா இரு. இந்தா
கொடுத்தாச்சு ஓயாம.
அது மூக்கு.
ஆ, கொடுத்துரு கொடுத்து கொடுத்து கொடுத்துரு.
ஏ!
இனிமே உன்னை வாடா போடான்னு சொல்ல மாட்டேன், வாங்க போங்கன்னே சொல்றேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
அது எவ்வளவு கொடுக்குறது கிஸ் பண்றதுக்கு சோட்டுக்கு?
அழகே இல்லையா?
இந்த அழகா இருக்கு பிள்ளைங்க. சோட்டு பாருங்க, இரும்பிலே.
You are really great.
Next வந்து யாரு? பிச்கா.
சோட்டு உடன் லொச்சக் மொச்சக் கேம்.
இதே பண்ணுங்க.
சோட்டு உடல் லொஜக் மொஜக் பச்சக்கு. பண்ணு லொஜக்.
மச்சக்.
அடிக்க சொல்ல சொல்லல.
சொல்லுங்க சத்தமா.
நீ சொல்லு.
மச்சக். மச்சக்.
சொல்லுங்க.
மச்சக். மச்சக். மச்சக்.
மொச்சக்.
மச்சக் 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 அடி.
அடி.
மச்சக் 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 மச்சக். சோட்டு முன் டான்ஸ் ஆடவும்.
சோட்டு முன்னா.
தோம் தோம் தோம்.
அங்க பாரு.
தோம் தோம் தோம்.
ஆடிய பாதமும் அலாவுதீன் பூதமும் ஒண்ணு சேருதுங்க.
மின்சார கண்ணா
ஆ, என் மன்னா, என்
என்ன டான்ஸ்?
பெண்ணே வாராய்.
என் ஆசை ஓசை
தரிக்கிறதோ.
எங்க போற?
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
ஓகே, அடுத்து யாருக்கு?
அடுத்து it's me.
என்ன தெரிகிறது?
அசிங்கமா இருக்கே.
கொடுங்க பாப்போம்.
அவங்க என்னடா
சோட்டு டங்கு.
என்னது?
சோட்டு டங்கா?
இந்த பாரு, இது டங்குன்னு எங்க புரியுதா? புல் சோட்டு அதுக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு.
டொயோட்டா.
நான் புல் சோட்டு டுகெதர் இல்ல, டு you இல்ல, என்னதான் படிக்கிறது தெரியாம உட்கார்ந்தேன். அந்த லட்சணத்துல எழுதிருக்கு எரும மாடு.
புல் சோட்டு ஸ்டங்.
இவரு நாக்கு இதுல இது கண்ணு, இது காது, இது மூக்கு, இது நாக்கு.
சொல்லுங்க சார்.
இங்க பாரு, உன் நாக்கு வந்து இருக்கணும். ஒரே நிமிஷம், இப்படி வேணா காட்டுக்கிறேன். இருச்சொல்லுமா இருச்சொல்லுமா இருச்சொல்லுமா.
ஐயோ,
ஓகே, இந்த பத்தியா நாக்கு உள்ள குடுத்துட்டே இருக்கு நாக்கு. அழகு நாக்கு.
சக்சஸ்ஃபுல்லி
எஸ் எஸ். ஓகே, சோ நடந்து முடிந்த இரண்டு ரவுண்டிலே ஆனா
எஸ், எல்லாருமே ஜெயிச்சிட்டோம், எல்லாருமே ஜெயிச்சிட்டோம்.
எல்லாருமே ஜெயிச்சோம். எல்லாருமே ஜெயிச்சோம்.
எல்லாருமே இல்ல, இங்க பாருங்க, இங்க
எல்லாருமே ரெண்டு ரவுண்ட ரொம்ப
வெற்றி பெற்றவர்கள்.
பாருங்க.
சிறப்பா முடிச்சிட்டோம். எல்லாருக்கும் சோட்டு சூப்பரா கோஆபரேட் பண்ணா. ஆனா வாய் பேசுனா நான் சோட்டு மம்மி, நான் சொன்ன சோட்டு தான் கேட்பான். எனக்கு சோட்டு வந்து என்ன எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னவங்க என்ன வாங்கியிருக்காங்க?
முட்டை.
வீரனுக்கு இதெல்லாம் ஜகஜம்.
கீழே விழுந்து மீசையில மண்ணு விட்டாத மாதிரியே பேசுறான் பாரு.
ஐஸ்வர்யா ஐதான் வந்து எனக்கு மொய் வந்து மொய் லாஸ்டா டேர்.
ஐ மொய் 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 என்று அழைக்கப்படுவான்.
இங்க வா.
டைம் இருக்காதே.
அதான் இருக்கு இருக்கு இருக்கு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
இந்த டேர்ல இருந்து கடைசியா அவன் எடுப்போம், சரியா?
ஆ ஓகே, அத நீ
ஓகே,
உன் எடுத்து அதை நம்ம செஞ்சுட்டோம்.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நம்ம டீமுக்கு தேவையான விஷயத்த 150 ரூபாய்க்கு ஜெப்டோ பண்ணணும்.
150 ரூபாய்
ஆளுக்கு 150 ரூபா.
ஆமா, ஆளுக்கு 150 ரூபா இல்ல, மொத்தம் 150 ரூபா தான்.
150 ரூபா பண்ணிருங்களா?
பண்ணிருங்க.
ஃபர்ஸ்டா இல்ல 100
என்கிட்ட 150 ரூபாய் இல்லையே.
மொய் மொய், நீங்க தான் பண்ணணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 150 ரூபாயில நம்ம நைட் அப்படியே நைட்லாம் டீ தேவைப்படும்.
மொய்.
ஒரு 2 பாக்கெட் பால், ஓகேவா?
பால் பாக்கெட்டு, பூஸ்ட்.
ஒரு பாக்கெட் ரஸ்க்கு, பிஸ்கெட்,
ஆ
ஏதாவது ஒரு சிப்ஸ்.
ஏங்க 150 ரூபாய் இல்லைங்க.
சிப்ஸ் ஏதாவது எழுதி போடும்போது தெரியல, எழுதி நீ தானே எழுதி போட்ட.
எனக்கு வரும் காசுன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் கிடையாது.
அந்த முட்டையை வித்து காசாக்கி ஜெப்டோ போடு.
ஓகே, ஸோ நமக்கு ஜெப்டோ ரெடி ஆயிடுச்சு.
Okay.
Thank you so much. இதே மாதிரி நிறைய கலகலப்பான ஷோ உங்களை சந்திக்கிறோம். Until then, bye bye from Chottu.